இட்லி தோசைக்கு எப்பவும் சாம்பார் சட்னின்னு சாப்பிட்டு போர் அடிச்சவங்க இந்த மாதிரி ஒரு டைம் வெங்காய கொத்தமல்லி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பத்து நிமிஷத்துல கட கடன்னு ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். மிக்சி ஜார்ல முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்து அஞ்சாறு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டு ஏழு எட்டு வரமிளகாயையும் சேர்த்து நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சட்டியில ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, அரை டீஸ்பூன் கல்பாசி, ரெண்டு கட் பண்ண வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா தலை தலைன்னு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை இறக்கிட்டு நறுக்கின மல்லித்தலையை தூவிட்டு சுட சுட இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.